ஒரு மாவீரத்தின் தந்தை தன் பேச்சையும் மூச்சையும் நிறுத்தியிருக்கின்றார். உண்மையில் மன்னார் அடம்பனினுடைய பாலக்குழியின் வயலோரத்திலே தன்னுடைய மனையிலே தனியாக தன்னுடைய வாழ்நாளை கழித்து வந்த அந்த மாபெரும் ரம்சட் ஜாம்பவான், ரம்சட் ராஜனென அன்பாக அந்த அடம்பன் மண்ணிலே அழைக்கக்கூடிய, காற்றோடு கலந்து எதிரியை கலங்க வைத்த அந்த மன்னார் மண்ணினுடைய கரும்புலி வீரன் பூட்டோ அவர்களுடைய தந்தை இயற்கை எய்தியிருக்கிறார். உண்மையில் பல மொழிகளையும் பலவிதமான தொழில்களையும் செய்யக்கூடிய ஒருவர்தான் பூட்டோ அவர்களுடைய தந்தை. அந்த மண்ணிலே தனியாக வாழ்ந்திருந்தாலும் கூட தன்னுடைய பெயரை உலகறியச் செய்தவர் பூட்டோ அவர்களுடைய தந்தை. பூட்டோ அண்ணாவை பொறுத்தவரையிலே அவர் இந்திய இராணுவத்தினுடைய காலத்திலே அந்த இந்திய இராணுவத்தினுடைய அடக்குமுறைகளை கண்டு கிளர்த்தெழுந்து போராட்ட வாழ்விலே தன்னை இணைத்து கொண்டவர். கரும்புலி படையணியினுடைய பல்விதமான சிறப்பு பயிற்சிகளை பெற்று தன்னை காற்றோடு கலந்துவிட்டு சென்ற அந்த மாவீரனுடைய தந்தை இன்று எம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். உண்மையில் அந்த வீரத்தினுடைய தந்தைக்கு நாங்கள் கண்ணீர் அஞ்சலிகளை காணிக்கையாக்குகின்றோம். இப்படிப்பட்ட பல தந்தையர்கள் இந்த மண்ணிலே மன்னாரினுடைய வரலாற்றை எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையில் எமது கலைஞன் பல பாடல்களையும் கவிதைகளையும் எழுதி யாத்திருந்தவர்.
ரம்சத் ராஜன் கனகரட்னம் ஐயா அவர்கள். உண்மையில் அவருக்கு மீண்டும் எங்களுடைய கண்ணீர் அஞ்சலிகளை தெரிவித்து நிற்கின்றோம்.
தேசத்தின் தற்கொடையாளன் ஒருவனே தந்த தந்தையொருவர் விடை பெற்றார். ஆம், மன்னார் மண்ணின் மிக பெரும் சாதனையாளர் பூட்டோவின் தந்தையார் விடை பெற்றார். அடம்பன் மன்னாரில் வசித்து வந்த கனகரத்தினம் ஐயா அவர்கள், ஆம், மாவீரன் பூட்டோ அவர்களின் தந்தையார் இயற்கை எய்துவிட்டார். கிட்டத்தட்ட 7 மொழிகளை கொண்டிருந்த அவர் ஒரு கலைஞனாக, ரம்சட் கலைஞனாக விளங்கினார். அடம்பன் மன்னாரில் தனித்து வாழ்ந்த அந்த தந்தையின் வாழ்க்கை மிக கொடியது. வரலாறு தந்த விடுதலை வீரன் பூட்டோ அவர்களின் தந்தையாரை நாங்கள் 3 தடவை சென்று அவரை அளவலாவி வெளிவந்திருந்தோம். ஆம், காலையடி உதவும் கரங்களின் திரு தம்பண்ணை அவர்களின் உதவியினூடாக அவரை சந்திக்கும் வாய்ப்பும் அவருக்கும் உதவும் வாய்ப்பும் எட்டியது. உண்மையில் ஒரு மாவீரனின் குடும்பம் என்பது அவர்கள் எதிர்பார்ப்பது எல்லாம் தங்களிடம் தங்கள் பிள்ளைகள் போன்றவர்கள் வந்து செல்ல வேண்டும் என்பதேதான். அதே போன்றுதான் எங்கள் மாவீரன் பூட்டோவின் தந்தையும் எதிர்பார்ப்பது உண்டு. அவர் அடிக்கடி சொல்வதெல்லாம், என்னிடம் அடிக்கடி வந்து செல்லுங்கள், நீண்ட இடைவெளி என்றால் கேட்பார், ஏன் என்னை பார்க்க வரவில்லை என்று. அவ்வாறான வாழ்க்கையில் ஒரு எழுச்சியை அவர்கள் எதிர்பார்த்தே காத்திருந்தார்கள். எழுச்சியும் மகிழ்ச்சியும் அவர்கள் மனதில் குடிகொள்கின்ற பொழுதுதான் அவர்களின் மனம் நிம்மதியடைகின்றது.
பூட்டுனோட அப்பா இந்த ரம்சட் ராஜா என்று சொன்னால் வயிற்றுக்கு பிள்ளைங்க சொல்லுவோம், ஓ எனக்கு தெரியும் நான் காட்டுறேன். அப்படி அந்த அவனோட மரியாதைக்கு, அவனோட கௌரவத்துக்கு, அவங்களோட இதுக்கு, அவங்களோட இருக்கிறதுக்கு நான் எந்த 78 40 19/9/1946 பிறந்தேன். 73ல கல்யாணம் மேரி பண்ணது. 74ல பூட்டு. 74 அப்போ பூட்டுக்கு 49 வயசு ஆக போகுது.
ஆம், அவர் ஒரு ரம்செட் வாத்திய கலைஞர். நாங்கள் செல்கின்ற பொழுதெல்லாம் அந்த ரம்செட் வார்த்தைகளை உச்சரித்து எங்களுடன் பேசுவதுண்டு. அதை வாசித்து காண்பது போன்ற பாவனைகளை எல்லாம் எங்களுக்கு செய்து காட்டுவார். ஒரு மொழி தேர்ச்சியுடைய ஒரு தந்தையாக, ஒரு வீரனின் தந்தையாக அவர் விளங்கினார். கிட்டத்தட்ட 7 மொழிகளை பேசக்கூடியவராக அவர் இருந்தார்.
Tamil, Sinhala, English, Hindi, Urdu, Arabic and Persian. நீங்க வந்தா காணும் எனக்கு. வந்தா எனக்கு அந்த இவரு அன்றைக்கு தானே எல்டிடி மாதிரி இருக்கு. இப்படி முக ஆயிரம் கேடு முக කවුද කවුද எல்டி ராஜா, කවුද எல்டி ராஜா.
உண்மையில் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கான தேவைகளை நிறைவேற்றி உதவிகளை புரிந்த காலையடி உதவும் கரங்கள் அதன் இயக்குனர் திரு தம்பண்ண அவர்களுக்கும் இந்த வேளையிலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே தாயகத்தில் வாழுகின்ற எங்கள் மாவீரர்களின் பெற்றோர்களை அவர்கள் இருக்கின்ற காலத்தில் அவர்களை மகிழ்விக்க வேண்டிய அல்லது அவர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் காணப்படுகிறது. உண்மையில் எங்கள் தந்தைக்காக நாங்கள் முடிந்தவற்றை செய்திருக்கிறோம். அதே போன்று ஏனைய பெற்றோர்களும் இந்த மண்ணிலே இருக்கின்ற காலத்தில் அவர்களுக்கு வாழ்வதற்கு அல்லது மகிழ்விப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். சென்று வாருங்கள் தந்தையே, எங்களுடைய இறுதி வணக்கம் உங்களுக்கு. இந்த தேசத்தின் விடுதலைக்காக ஒரு மாபெரும் வீரனை தந்த தந்தையே, சென்று வாருங்கள்.